இந்த கையால் தாண்டி அவளை கொன்னேன். ஆனால் அப்போ எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா என் மேலே 10 கோடிக்கு உயில் எழுதி வச்சிருப்பாருன்னு. அந்த லாயர் சொல்லி தான் எனக்கே தெரியும். அப்போது என்ன செய்யுதுன்னு எனக்கே தெரியல. மனசில் பயங்கரமான குழப்பம். அந்த நேரத்தில் தான் என் ஃப்ரெண்டை பக்கம் உன் ஊருக்கு வந்தேன். அன்றைக்கி ராத்திரி மெழுகுவத்தி வெளிச்சத்தில் உன்னை பார்க்கும்போது கமலான்னு நினச்சி பயந்துட்டேன். அப்போ தான் எனக்குள்ள ஒரு மாஸ்டர் பிளான் தோணுச்சு. உன்னையே கமலாவாக்கிட்டா அந்த 10 கோடி எனக்கே கிடைக்கும், உனக்கு 1 கோடி தானே. அதுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு உன்னை சுற்றி சுற்றி வந்தேன். இதோ தொங்குதே தாலி, இது கூட மாஸ்டர் பிளான் தான். இங்கே பார், எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அந்த 10 கோடி நமக்கு கிடைக்கணும்னா நமக்குள்ள ஒரு குழந்தை பிறக்கணும். ஸோ ஒன்லி 1 இயர் நீ எனக்கு ஒய்ஃபாக இருக்கணும்.
Satish.
Sir.
Hello Satish,
Morning sir.
என்ன அர்ஜென்ட்டாக ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க?
Sir first நீங்கள் ஸ்வீட் சாப்பிடுங்க சார்.
என்ன விசேஷம் சதீஷ்?
சும்மா சாப்பிடுங்க சார், சும்மா சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க சார், கேக் சாப்பிடுங்க சார்.
சொல்லுங்கள் சதீஷ், என்ன விசேஷம்
சார் எல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயந்தான் சார்.
சொல்லுங்க.
கமலா
கமலா,
கர்ப்பமாக இருக்கா சார்.
Congratulation Satish, congratulations.
ம், நானும் கமலாவும் சந்தோஷமாக இருக்கிறத இப்போ நேரில் நீங்களே பார்த்துருக்கீங்க.
ம்,
அதுக்கு அடையாளம் இந்த பேபி. அப்போ சார், என் அப்பா எழுதி வச்ச உயில் எப்போ தரீங்க?
உயிலு? ஓ, அந்த உயிலா?
அந்த உயிலா? அந்த 10 கோடி உயிலா?
NCS Tamil BGM. NCS Tamil BGM.
Satish, அந்த 10 கோடி உயில் அது பொய். இந்த பொய்யை ஏன் சொன்னேன்னு தெரியுமா? லைஃப்பில் ரெண்டு பேரும் பணம் பணம் சண்டை போட்டே இருந்தீங்க இல்லையா, அதுக்காகத்தான் நான் அப்படி ஒரு பொய்யை சொன்னேன். லைஃப்பில் பணமாக முக்கியம், அதை விட பெரிய சொத்து கிடச்சிருக்கா. இதுதான் நான் உங்கள் அப்பாவுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன். So you happy, you happy, I happy, all happy. வட்டா, பாய்.
சதீஷ், ஏன் வருத்தப்படுற? 10 கோடி போயிருச்சுன்னு நீ வருத்தப்படுறியா? சதீஷ், கிராமத்துல வெறும் 500 ரூபாய்க்கு தப்பான தொழில் செஞ்சவதான் நான். நீ 1 கோடி தரேன்னு சொல்லி என் கழுத்துல தாலி கட்டின. அப்பவே எனக்கு பணம் பெருசா தெரியல சதீஷ். இப்ப அதை விட பெரிய சொத்து உன் குழந்தை என் வயித்துல இருக்கிறது. சதீஷ், இப்ப நமக்கு பணம் தேவையில்ல. நீ இருக்க, நான் இருக்கேன், குழந்தை இருக்கு, இது போதும் சதீஷ். சதீஷ், சட்டப்படி நீ ஒரு குற்றவாளி. உன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை நீ கொலை பண்ணிருக்க. அதனால முறைப்படி நீ போலீஸ்ல சரணடையணும். சதீஷ், கண்டிப்பா நீ ஒரு நாள் ரிலீஸ் ஆவ. நானும் நம்ம குழந்தைய உனக்காக காத்துட்டு இருப்போம். அழாத சதீஷ்.